இப்போ வாங்க டக்குன்னு ஒரு பிரியாணி ரெசிபி செஞ்சிடலாமா? அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். பிரியாணி பாத்திரத்தில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, இது எல்லாமே பிரிஞ்சி இலை, இது எல்லாமே போட்டுடலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கேன். போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவு ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், தனி மிளகாத்தூள், அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மூன்றரை கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற அளவு தான் இது. நாலு வெங்காயம், மூணு பெரிய தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, மூணு பச்சை மிளகா, இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வரட்டும்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணணும். நான் வந்து நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் இல்லாததுனால நாலு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப்பு தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் லேசாக மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அதே மாதிரி கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு ஆட் பண்ணலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம், பத்தலைன்னா பின்னாடி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மூன்றரை கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். ஏழு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை போட்டுக்கலாம். சிக்கன் வெந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகே, தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு. சிக்கனும் ஒரு பாதி ஹாஃப் ஸ்டேஜுக்கு வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, ஏன்னா உப்பு கரிக்கணும், அது வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் அரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் அரிசி வந்து ஊற வச்சு எடுத்துகிட்டு திரும்பவும் ஹாட் வாட்டர் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு ரைஸ் எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். ஹாட் வாட்டர் எதுக்காக ஊற்றி வச்சுருக்கேன்னா ரைஸ் அப்போ தான் வந்து உதிரி உதிரியாக வரும். வேக வைக்கக்கூடாது. ஹாட் வாட்டரை ஊற்றி வச்சுட்டு நம்ம அந்த ஹாட் வாட்டரை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போது அரிசியை கொட்டிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து வத்திடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதை தம் போட்டுடலாம். தம் போட்டுட்டு சைடில் வந்து புகை வந்ததுக்கப்புறமா சைடில் வந்து ஆவி வரும். ஆவி வந்ததுக்கப்புறமா நம்ம சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பிரியாணி ரெடி ஆகிடும். ஓகே, நம்ம வந்து தம் எடுத்துடலாம்.
ஓகே, தண்ணிலாம் ட்ரை ஆயிடுச்சு. நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பிரியாணி சர்வ் பண்ணிடலாம். ஓகே, நம்மளோட சூப்பரான டேஸ்டியான பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிரியாணி எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிரியாணி எப்படி வந்துச்சுன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.